ஹலோ மக்களே, உங்களால் நான் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி விடாமுயற்சியோட படத்தோட அப்டேட் வந்து வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விடாமுயற்சி படத்துக்கு டைட்டில் சூப்பராக தான் வச்சுருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அஜித் சாரோட படத்தை நாம் திரையில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் விஜய் சார் அவருடைய கடைசி படத்துக்கான அறிவிப்பையும் வெளியிட்டார். யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எச் வினோத் சார் தான் இந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணுறாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லைங்களா? சினி ஃபீல்டோட ஜாம்பவான், அதாவது ஒரு மிகப்பெரிய நடிகர், அந்த சினி ஃபீல்டே வேண்டாம்னு சொல்லிட்டு மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வராரு. இது ரொம்பவே வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அவரோட இடத்த வேற யாரு நிரப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். இதுவரைக்கும் அஜித் சார் படமும் விஜய் சார் படமும் தான் ஒரு போட்டியின் அடிப்படையில் மக்கள்கிட்ட இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அதை நம்ம பார்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இது வருத்தத்திற்குரிய விஷயம்தான். ஆனால் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? அதாவது இந்த படம் பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குங்க. அதுக்கான நடவடிக்கை தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போது அதுக்கு ஆனால் டிக்கெட்டை தியேட்டரில் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னதுக்கும் தான் சொன்னாங்க. ஆனதுக்கப்புறம் மக்கள் தியேட்டரை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்லவா வேணும், நம்மளோட அஜித் சாரோட படம், அதாவது டிக்கெட் எடுக்க போவாங்க இல்லைங்களா, அதில் நூற்றுக்கு பத்து சதவீத மக்களுக்கு மட்டுமே டிக்கெட் வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு மக்களுக்கிடையே வந்து ஒரு ரொம்ப மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குங்க. இது எப்பயுமே வந்து நடக்கிறது தான் இல்லைங்களா? ஏன்னா எல்லாரோடைய ஸ்டார் படத்துக்கும் இந்த மாதிரி தான் வந்து டிக்கெட் வந்து கிடைக்காது. பிளாக்ல வாங்குவோம். ஸோ எப்படியாச்சும் வந்து அதிக காசு கொடுத்து போய் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துக்கும் வந்து மக்களிடையே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு அந்தளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்லணும் மக்களை. ஒரு டைரக்டர், அதாவது அந்தளவுக்கு ஃபேமஸான ஒரு டைரக்டர் இல்லைனாலும் இந்த படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்கான்னு சொல்லிட்டு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. அப்படி தான் இந்த படம் வந்து எல்லார் மத்தியிலும் வந்து ஒரு பார்க்கும் பொருளாக இருக்குது. யாராச்சும் எதிர்பார்த்திருப்போமா மகிழ் திருமேனி என்ற ஒரு டைரக்டர் பண்ணுற இந்த படத்துக்கு அவ்வளவு வரவேற்பு இருக்கும்னு யாராச்சும் நினச்சிருப்போமா? இல்லை. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியோட மொத்த டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ரிசல்ட்டுக்கு தான் வெயிட்டிங். ஏன்னா ஒரு ஃபேமஸ் டைரக்டரும் இல்லை, அந்தளவுக்கு ஒரு மக்களிடையே வந்து தெரிஞ்ச டைரக்டரும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் யாரை வச்சு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், நம்ம அஜித் சாரை வச்சு தான் இந்த படம் அந்தளவுக்கு வந்து ஒரு வெளியே வந்திருக்குன்னு சொல்லலாம்.
ரெண்டு வருஷம் கழித்து வர படத்துக்கு இந்த மாதிரி இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும் இல்லைங்களா மக்களே? இந்த படத்துக்கு தியேட்டருக்கு டிக்கெட் எடுக்க போகிறாங்க இல்லைங்களா, அவங்களோட நிலமை தான் இது. அதாவது கியூ எடுக்க ஆறாம் தேதி படத்துக்கு இன்னைக்கு எடுக்க போகிற மக்களோட கியூவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது நூற்றுக்கு பத்து சதவீதத்துக்கான மக்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் வந்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இதனால் சிலருக்கு மன வருத்தமும் ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் நிற்கிறோம் கூட்டத்தில், டிக்கெட் கிடைக்கலனா வந்து கண்டிப்பாக வந்து மனக்கசப்பு ஏற்படும் இல்லைங்களா? ஆனால் ஒருத்தவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது யார் பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் தான். கடைசியாக லைக்கா ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆன படத்துக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு வரவேற்பு மக்களிடையே இல்லை. ஒன்று ஃப்ளாப்பாக இருக்குது, இல்லைனா மீடியமாக இருக்குது, இல்லை ஆவரேஜ், அவ்வளோதான். ஸோ அதனால் அவங்களால வந்து அந்த படத்துக்கு காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த காசை வந்து ஈட்ட முடியலன்றதை தான் அவங்களோட ஒரு வருத்தம். அப்படிப்பட்ட இப்போது அவங்களோட நிலைமை டோட்டலாக வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா டிக்கெட்டுக்கு அஞ்சு எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு டிக்கெட் படம் எடுக்க போகிறோன்னா அதை இப்போது ரொம்பவே ஃபேமஸாக வந்து போயிட்டுருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் அஜித் சாரோட படத்துக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறப்போ அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கணும் இல்லைங்களா? ஏன்னா எப்பவுமே ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கக்கூடாது, அதுதான் பிரபஞ்சத்தோட வாக்கு. இது வரைக்கும் அஞ்சு லட்சம் ப்ரீ டிக்கெட் வந்து புக் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்குங்க. இப்போது இருக்க அந்த அஞ்சு லட்சம் என்ற எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூன்று நாள் கழித்து எங்கே போய் நிற்கனே தெரியாது. ஏன்னா அவ்வளோ கிரேஸ் இந்த படத்துக்கு. எல்லாரும் ரெண்டு வருஷமாக காத்துட்ருக்காங்க அஜித் சாரை திரையில பார்க்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெளியிடுறாங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே அந்த படத்தோட ப்ரொமோஷனை வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போதான் மக்களுக்கு ஒரு படம் வெளியே வருதுன்னா அதை பற்றியான சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் ஒரு சில படத்துக்கு அந்த ப்ரொமோஷன்றதே தேவையில்லை. அப்படிப்பட்ட படமாக தான் இந்த விடாமுயற்சி படம் பார்க்கப்படுது. இந்த படத்துக்கு சொல்லிக்கிற மாதிரி ப்ரொமோஷன் எதுவுமே கொடுக்கல, அதற்கு அவசியமும் எதுவும் ஏற்படலை. ஏன்னா மக்கள் காத்துட்டு இருக்காங்க எப்போ வந்து அஜித் சாரோட படம் வந்து வெளியே வரும்னு. ஏன்னா படம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லைங்களா, அதுதான். ஸோ நானும் உங்களை மாதிரி தான் காத்துட்ருக்கேன் விடாமுயற்சி படம் எப்படி இருக்கும், படம் பார்த்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ரிவ்யூ பண்ணுவோம். மிக்க நன்றி மக்களே.